ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் நடுப்பாளையமில் இந்த இடம் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 1.62ஏக்கர் லேண்டு ஃபார்ம் ஹவுஸோடு இருக்குது. Fully தார் ரோடு ஃபெசிலிட்டியோடு அவைலபிளாக இருக்குது. கிழக்கு சரிவு தோட்டம் இது. ஊரடி பூமின்னு சொல்லுவாங்க. ஈரோட்லேருந்து இந்த தோட்டத்துக்கு பார்த்தோம்னா ட்ராவலிங் டிஸ்டன்ஸ் பார்த்தோம்னா 25 கிலோமீட்டர் ஆகுது. உள்ளே பார்த்தோம்னா 400 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு சீட்டு வீடு இருக்குது. இடத்த சுற்றியுமே வந்துட்டு டாட்டா கம்பி வேலி போட்டிருக்காங்க. சொட்டு நீர் பாசனம் அவைலபிளாக இருக்குது. கூட்டு கிணறு இருக்குது. தோப்புக்குள்ளே பார்த்தோம்னா வாழை மரம், சப்போட்டா மரம், கொய்யா மரம், இலந்த மரம், கல்யாண முருங்கை, செம்மரம், சந்தனம், மாமரம், 130 தென்னங்கன்று, மகாகனி மரம், முள் சீத்தா, வாட்டர் ஆப்பிள், நாத்தங்காய் மரம், கொழுமிச்சங்காய் மரம் இது எல்லாமே வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. 7.5 HP current எடுத்திருக்காங்க. 850 அடிக்கு போர் அவைலபிளாக இருக்குது. இந்த இடம் வந்துட்டு டோட்டலாக அப்படியே என்ன விலை சொல்கிறாங்கன்னா 1.25 கோடி சொல்கிறாங்க. பட்ஜெட்டு நெகோஷியபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.